கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ச தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தினத் தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு கர்தினால் உட்பட கத்தோலிக்க திருச்சபை தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றது. எம்மிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் பதவியில் இருந்த அரசிடமும் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? குற்றத்தை மறைப்பதற்குச் செய்யக்கூடிய ஒரு வழிமுறையே அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்ததன் பின்னர் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அறுநூறு இற்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அதேபோன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள். ரணில் ராஜபக்ச தரப்பு ஊழல் மோசடியில் ஈடுபட்டது ஒருபுறம் இருக்க, போலீஸ் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகியவற்றை குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காகவே பயன்படுத்தினார்கள். எனவே உயிர்த்த ஞாயிறு தினத் தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரம் அல்ல, முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது. இலங்கையில் இயங்கும் இஸ்ரேலின் ஐந்து சபாத் இல்லங்களில் இரண்டு மட்டுமே கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வைக் குழுவிடம் தெரிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர தலைமையில் இந்த குழு கூடியபோது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அதன்போது தேசிய பாதுகாப்பு கவலைகளுக்கு மத்தியில் இந்த மத மையங்களின் சட்டப்பூர்வ நிலை மற்றும் ஒழுங்குமுறை குறித்து வெளிவிவகார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் அதிகாரிகளிடம் அந்த குழு கேள்வி எழுப்பியது. அதன்போது இரண்டு சபாத் இல்லங்களின் பதிவை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். அத்துடன் அவற்றின் செயற்பாடுகளை மிகவும் உன்னிப்பாக கண்காணிப்பது குறித்து கலந்துரையாடல் நடந்து வருவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இஸ்ரேலில் விவசாய தொழில் ஈடுபட்டிருந்த இலங்கையர்கள் பயணித்த பஸ் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த பஸ்ஸானது இஸ்ரேலில் உள்ள கிரியேட் மலாக்கி என்ற பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை பயணித்துக் கொண்டிருக்கும் போது பஸ் இல் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்த பஸ்ஸில் இருபது இலங்கையர்கள் பயணித்துள்ள நிலையில் அவர்களின் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை என இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார்.
தீ விபத்தின் போது பஸ்ஸில் இருந்த இலங்கையர்கள் ஜன்னல்களை உடைத்து பஸ்ஸில் இருந்து வெளியே குதித்து தங்களது உயிரை காப்பாற்றியுள்ளதாக இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறிருப்பினும் இந்த தீ விபத்தின் போது ஒரு இலங்கையர் காயமடைந்துள்ள நிலையில் அவரது உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என வைத்தியர்கள் கூறியுள்ளதாக இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு எதிரான மூன்றாவது சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் வெற்றியீட்டிய பங்களாதேஷ் தொடரை இரண்டு இற்கு ஒன்று என கைப்பற்றியது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. பெதும் நிஷங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் இலங்கை அணி சார்பில் துடுப்பாட்டத்தை ஆரம்பித்தனர். இலங்கை அணியின் முதல் ஆறு விக்கெட்களும் எண்பத்தெட்டு ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டன. தசுன் ஷானக்க மற்றும் மஹிஷ் தீக்ஷண ஆகியோர் எட்டாவது விக்கெட்டில் பிரிக்கப்படாத இணைப்பாட்டத்தின் மூலம் இருபத்தொன்பது ஓட்டங்களை பகிர்ந்தனர். இருபதாவது ஓவரில் இலங்கை அணி இருபத்திரண்டு ஓட்டங்களை பெற்றது. இலங்கை அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்திரண்டு ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி சார்பில் அணித்தலைவர் லிட்டன் தாஸ் முப்பத்திரண்டு ஓட்டங்களை பெற்றார். இரண்டு விக்கெட்களை மாத்திரம் இழந்து பங்களாதேஷ் அணி வெற்றி இலக்கை கடந்தது. அதற்கமைய பங்களாதேஷ் அணி இரண்டு இற்கு ஒன்று என்ற கணக்கில் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரை கைப்பற்றியது.